உன்னிலே என் நேசம் அத்தியாயம் ஒன்பது. ஆரூரன் வழக்கம் போல் கணினியின் முன் அமர்ந்து தன் கைபேசியை நோண்டிக் கொண்டிருக்க அதனை கண்டவாறே அவனின் அருகில் உடன் பயிலும் ஒரு பெண் வந்து நின்றாள். என்னாச்சுடா, அதான் நமக்கு ப்ராஜெக்ட் ஒர்க் முடிஞ்சது, என்ன ஏன் நீ லேப்லயே கிடக்குற? ஸ்டடீஸ் லீவ் என்ஜாய் பண்ணலையா? ஒன் வீக் ஊருக்கு போகலான்னு தான் நினைக்கிறேன், ஆனா அடிக்கடி வர வேண்டியது வேற இருக்கா, அதான் போகல. அதுவும் இல்லாம ஹாஸ்டல் போனா ஒரே தொந்தரவு, அதான் இங்கேயே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு. அப்படியா, சரி. நேத்து ஏதோ ஒரு ரெண்டு பொண்ணுங்க வந்ததா கேள்விப்பட்டேனே, யாரது? நம்ம ஜூனியர் பொண்ணுங்க, அவங்களுக்கும் இந்த நேரம் ப்ராஜெக்ட் நடக்கல, அதான் ஹெல்ப் கேட்டு வந்தாங்க. சரி ஓகே, டேக் கேர். ம் ஓகே, எக்ஸாம் டைம் மீட் பண்ணலாம்டா என்றதும் அந்த பெண் செல்ல அதே நேரம் மூவரும் உள்ளே நுழைந்தனர். சஞ்சனாவோ வேண்டா வெறுப்பாக முகத்தை திருப்பிக் கொண்டு வருவதை கண்டவன் மனமோ அவனையும் அறியாமல் அதிக சந்தோஷம் கொண்டது. அது அவள் வந்ததாலா அல்லது முறைப்போடு இருப்பதாலா என்று அப்போது அவன் அறியவில்லை. ஹாய் சீனியர், ஏதோ நீண்ட நாட்கள் பழகியது போன்று மந்த்ரா கிளாரா இருவரும் முறைக்க அவனு பதிலுக்கு ஹாய் ஜூனியர்ஸ் என்றான். உட்காருங்க என்றதும் மூவரும் ஆளுக்கு ஒரு கணினியின் முன் அமர்ந்திருக்க மிகப்பெரிய லேபில் ஆங்காங்கு சிலர் மட்டுமே இருந்தனர். சஞ்சனா தான் ரெஃபர் செய்ததை எடுத்துக்கொண்டு கோடிங் ரெடி பண்ண ஆரம்பிக்க, ஏ இருடி, எதுக்கு தேவையில்லாம இதை டைப் பண்ண, அப்புறம் எரர் வந்தா வேஸ்ட் தானே தடுத்து கொண்டு மந்த்ரா கேட்க, அப்ப என்ன பண்ணணும்னு சொல்றேன், இரு நான் சீனியர் கிட்ட கேக்குறேன் என்றவாறு அவளின் கரங்களில் இருந்த பேப்பர்ஸை வாங்கி கொண்டு ஆருணிடம் சென்றாள். இருவரும் அவனிடம் கோடிங் எழுதி ரெஃபர் பண்ணியது சரியா என சந்தேகங்களை கேட்க அவனோ சஞ்சனாவை வேணுமென்றே தவிர்த்து அவர்கள் இருவருக்கும் மட்டுமே உதவினான். தன்னை அவன் தவிர்ப்பது ஏதோ மனதை வேதனையடைய வைப்பது போல் உணர்ந்த சஞ்சனாவோ அமைதியாகவே அமர்ந்திருந்தாள். ஏதாவது சந்தேகம் வந்தால் கூட தோழிகளிடம் கூற அவர்களை அவனிடம் கேட்டனர். அன்று ஒரு மணி நேரம் முடிந்து மூவரும் கிளம்ப சஞ்சனா அழுத்தமாக அழைக்க வேகமாய் திரும்பினாள். ஏனோ தன் அழைப்பிற்காகவே அவள் காத்திருப்பது போன்று உணர்ந்தான் ஆருரன். உன்னோட பர்ஸ் என்றவனோ அதனை அவளின் முன் நீட்ட, வேண்டாம் அவனின் முகத்தை தவிர மற்ற அனைத்தையும் கண்டவாறே கூறினாள். சீனியர் கொடுக்க தன் தோழி மறுத்து வாங்காமல் இருப்பதை கண்ட கிளாரா thank you என்றவாறு அதனை வாங்கிக் கொண்டாள். It's okay என்றவனோ திரும்பிக் கொள்ள முதுகு காட்டி அமர்ந்திருந்த ஆருரனை கண்டவளோ தோழியோடு வெளியேறினாள். அவன் அவள் தன்னை கண்டாள் என்பதை தன் முன்னிருந்த கணினியின் திரையின் கண்டுகொண்ட ஆரூரன் மனமோ என்னவோ செய்தது. எதனால் தான் இப்படி அவளிடம் மட்டும் ஒரு வித்தியாசத்தை உணர்கிறோம் என்று புரியாது அமர்ந்திருந்தான். சஞ்சனா முன்னே வந்த கிளாரா அவளின் பர்சனை தர, ஹே வேண்டான்னு அவன் முன்னாடியே சொல்லிட்டேல, அப்புறம் எதுக்கு இப்போ என்கிட்ட தர கோபமாக கேட்க, சஞ்சனா உனக்கு என்னதான் பிரச்சனை, நாங்களும் பாத்துக்கிட்டு தான் இருக்கோம், இந்த மூணு நாளா ப்ராஜெக்ட் பேப்பரை சொன்னாலே நீ எங்க கிட்ட எரிஞ்சு விழுகிற. சொல்லப்போனா தப்பு உன் மேலதானே, சீனியர் மொபைலை உடைச்சிட்டு நீ தானே, அதுக்கு அவங்க உன்னை ஹர்ட்டா கூட பேசல, ஏதோ சும்மா பிளே பண்றதுக்காக உன் பர்ஸை புடுங்கி வச்சுக்கிடுச்சு, இதுல அவங்க மேல என்ன தப்பு இருக்கு, ஏன் நீ தேவையில்லாம இப்படி கோவப்படுற?
நான் எங்க கோவப்படுறேன்? பின்ன நீ பண்றது பேர் என்ன அர்த்தம்? எங்களை விடு. அந்த சீனியர் கிட்ட அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி வரோன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லாம விடுக்குன்னு வந்த, அதே மாதிரிதான் இப்பவும் பண்ற. ஆனாலும் பாரு, அவங்க நமக்கு ஹெல்ப் பண்றாங்க. நான் கூட நீ வரலன்னு சொன்னதோ கைட் பண்ண மாட்டாங்களே நினைச்சு பயந்துகிட்டே இருந்தேன். ஆனா எவ்வளவு ஈஸியா எடுத்துக்கிட்டாங்க தெரியுமா? மத்த பசங்களை போல இல்லாம அளவா மட்டுமே எங்க கிட்ட பேசுறாங்க. அவனை பெருமை சொல்லி முடிச்சிட்டீங்க. சரி, இப்ப நம்ம என்னதான் பண்ணணும்? நாளைக்கு சீனியர் கிட்ட நீ சாரி கேட்கணும். இப்படி முகத்தை தூக்கி வச்சுட்டு அவங்க கிட்ட பேசக்கூடாது. சரி கேக்குறேன், போதுமா? நம்பலாமா? ஏ உங்க ரெண்டு பேரையும் என்றவளோ தன் கரங்களில் இருந்த புத்தகத்தை வைத்து அடிக்க வர அதனை உணர்ந்த தோழிகள் இருவரும் ஓட புன்னகையோடு சந்தோஷமாக தன் தோழிகளை விரட்டினாள் சஞ்சனா. அதே நேரம் வெளியே வந்த ஆரூரன் அவளின் செயல் கண்டு நிற்க சிறிது நேரத்திற்கு முன் கடமையின் கதியாய் அதுவும் ஏதோ ஒரு நினைப்புடன் இருந்த சஞ்சனா எங்கே இருப்பது? இப்போது இருக்கும் சஞ்சனா எங்கே எண்ணியவனோ அவள் எப்போதும் இதே போல் சந்தோஷமாக சிரிப்போடே இருக்க வேண்டுமென நினைத்தான். தான் ஏன் அவள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென நினைக்கிறோம் என்பதை அப்போது அவன் யோசிக்கவில்லை. இரவு நேரம் சஞ்சனாவின் மனதில் நேற்றை போல் இன்றும் பல குழப்பம் நிறைந்திருந்தது. தன் தோழிகள் இருவரிடமும் நன்றாக பேசும் அவன் ஏன் தன்னிடம் மட்டும் பேசவில்லை? ஏனோ வித்தியாசமாக நடப்பது போன்று தனக்கு ஏன் தோன்றுகிறது? ஒருவேளை தோழிகள் சொல்வது சரிதானோ? அவனிடம் தான் அதிகமாக கோபப்படுகிறோமோ? தான் பேசவில்லை என தெரிந்து அவன் எப்படி இன்று விலகி கொண்டான்? அதே போல் தானும் அல்லவா நடந்து கொள்ள வேண்டும். அவன் பேசினால் அதற்கு பதிலளிக்க வேண்டும். அதுதானே பண்பு. நிச்சயம் தவறு தன்மேல்தான். கிளாரா மந்த்ரா அவனிடம் பழகியவன் போல் பேசவே அவனும் பதிலாக பேசுகிறான். தான் பேசவில்லை என்பதால் அவன் தன்னிடம் அமைதியாக இருக்கிறான். இதற்கு ஏன் தான் இன்று லேபில் வைத்து வருந்தினோம்? தனக்கு தானே கேட்டுக்கொண்டவளோ தன் மனதை திசை திருப்ப அங்கிருந்த ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பித்தாள். மறுநாள் மூவருமே ஆரூரனின் முன் வந்து நிற்க, ஹாய் ஜூனியர்ஸ் என்க அதை கேட்ட மூவரும் ஒரே போல் ஹாய் சீனியர்ஸ் என்றனர். நேத்து மட்டும் யாரோ முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தாங்க, ஆனா இப்போ அவங்கள காணோமே. தன் முன் இருந்த பேனாவை வைத்து டேபிளில் தட்டி கொண்டே தமிழில் கூறினான். சஞ்சனாவிடம்தான் பேசுகிறான் என்பதை உணர்ந்த மற்ற இருவரும் இருக்கையில் சென்று அமர, நான் பண்ணது தப்புதான், சாரி, என்னை மன்னிச்சிருங்க சீனியர். முடிவோடு அவனின் முகத்தை முதல் முறை ஒரு வினாடிக்கு மேல் கடந்து கண்டு பேசினாள். அவனின் கூர்மையான விழிகளோ தன்னை மட்டுமே காண்பதை கண்டவளுக்கோ அது தன்னை மட்டும் எப்போதும் காண வேண்டும் என தோன்ற அதிர்ச்சியோடு விழிவிரித்து தூக்கத்தில் இருந்து விழித்தது போன்றே திணறினாள். என்னாச்சு? நத்திங் என்றவளோ தன் இருக்கையில் சென்று அமர்ந்து தான் ஏன் இப்படி யோசித்தோம் நொடியில் என்ற நினைப்பில் லேசாக அவனை நோக்கி திரும்ப ஆரூரனோ இப்போது அவளை மட்டுமே கண்டான். அவன் தன்னை காண்பதைக் கண்டவளோ வேகமாய் கணினியை முன் திரும்பிக் கொண்டாள். புன்னகையோடு வேலை எதுவும் இல்லாததால் தன் கைபேசியை நோண்ட ஆரம்பித்தான் ஆரூரன்.
நேற்று போல் அல்லாது இன்று தனக்கு சந்தேகம் என்றால் தானே எழுந்து அவனிடம் கேட்டு தெரிந்து வந்து பின் வேலையை பார்க்க அவனும் மூவரிடம் ஒரே போல் நடந்து கொண்டான். கணினியின் முன் விழிகள் இருந்தாலும் மனவோ அடிக்கடி ஆரூரனை நோக்கி சென்றது. மனம் மட்டுமல்ல, விழிகளும் அவனை நோக்கி சென்றது. கரங்களில் வைத்திருந்த கோப்பில் ஏதோ திருத்துவது போன்று செய்ய யோசிக்கும் நேரம் விரல்கள் அவனின் பேனாவோடு விளையாடி கொண்டிருந்தது. பிளாக் பேண்ட் டி-ஷர்ட், அதற்கு மேல் ஒரு ஷர்ட் அணிந்திருக்க கழுத்தில் ஒரு மெல்லிய கோல்டன் கலர் செயின். மற்றவர்களைப் போல் அல்லாது அளவான அதே நேரம் கலைத்து விளையாடும் அளவுக்கு அலை அலையாய் ஏசியில் பறந்து கொண்டிருந்தது அவனின் கேசம். முதல் நாள் கிளாரா கூறியது போல் அவன் அழகுதான் என்பதை உணர்ந்தாள். நேரம் செல்ல, சரி நேரமாச்சு வாங்க போகலாம் என்ற மந்த்ரா முதலில் எழ அவளை தொடர்ந்து கிளாராவும் எழுந்தாள். அதற்குள்ளவே ஒரு மணி நேரம் கடந்ததா என நினைத்த சஞ்சனா தன் கரங்களில் அணிந்திருந்த கை கடிகாரத்தை கண்டாள். அதுவோ ஆம் என்பது போல் உரைக்க முற்றிலும் வேறாய் அவளின் மனநிலை இருந்தது. அவனை பார்த்து கொண்டே இருக்க விழிகள் துடிக்க செல்ல வேண்டாம் என மனம் உரைத்தது. வா சஞ்சனா போகலாம், நாளைக்கு பார்க்கலாம் சீனியர் என்ற தோழி கிளம்பச் சொல்ல தன் பேக்கினை எடுத்த சஞ்சனா ஆருவை கண்டவாறே தயங்கி நின்றாள். என்னாச்சு, எதுவும் டவுட்டா? தலை சாய்த்து கொண்டு கேட்க, இல்ல. போகலையா என்ன? கிளம்பணும், ரொம்ப thanks. நமக்குள்ள எதுக்கு thanks Sanjana, போயிட்டு வா, நாளைக்கு பார்க்கலாம் என்க அவன் நமக்குள்ள என்று கூறிய வார்த்தையை மனதிற்குள் புதைத்துக் கொண்டாள். அதனைத் தொடர்ந்து வந்த மறுநாளும் அதே போல் நடக்க நாளை ஒரு நாள் மட்டுமே தான் இங்கு வருவோம் என்ற நினைப்பு தோன்ற அவனை கண்டாள். அவனோ என்னவென்று கேட்க ஒண்ணுமில்லை என்று உரைத்தவள் மனமோ அவனிடம் தான் காதல் கொண்டோம் என்பதை உறுதியாக நம்பியது. இது எப்படி சாத்தியமாகும்? அவளின் மனம் அவளையே கேட்டுக்கொண்டது. இதற்கு முன் இருமுறை மட்டுமே அவனை பார்த்திருக்கிறேன். அவனை பற்றி தனக்கு ஒன்றும் தெரியாது. அதே போல் தன்னை பற்றியும் அவனுக்கு ஒன்றும் தெரியாது. பின் எப்படி பதில்தான் தெரியவில்லை. அவனிடம் தன் மனதை இழந்தோம். எந்த வகையில் யோசனையோடு இருக்க அவளை உலுக்கினர் தோழிகள் இருவரும். என்னாச்சு சஞ்சனா, என்ன யோசிக்கிற? இங்க பாரு, நம்ம இன்னைக்கு கூட கொஞ்ச நேரம் இருந்தா கம்ப்ளீட்டா முடிச்சிடலாம். அதுக்குள்ளவா? அப்போ நாளைக்கு? வேகமாய் கேட்க, இங்க வர தேவையில்ல, நம்ம இவ்வளவு சீக்கிரம் முடிக்க போறோம்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம சீனியர் தான். Thank you senior G என்று சந்தோஷமாக அவளின் தோழிகள் இருவரும் முறைக்க கலங்கிய விலைகளை மறைத்து கொண்டு அவனை கண்டு முறைத்தாள். அந்த முறைப்பிலே அவனுக்கு புரிந்தது இன்னும் சிறிது நாட்கள் அவள் இங்கே இருக்க நினைக்கிறாள் என்று. ஆனால் ஏன் என்றுதான் அவளுக்கு புரிந்த அளவுக்கு அவனுக்கோ புரியவில்லை. நமக்கு தான் இன்னும் ப்ராஜெக்ட் முடிக்க ஃபைவ் டேஸ்க்கு மேல இருக்குல்ல. உள்ளுக்குள் இருந்த வருத்தம் அவளை அவ்வாறு கேட்க வைக்க, ஆமா சஞ்சனா, ஆனா சீக்கிரம் முடிச்சா இருக்கிற அந்த கொஞ்ச நாள் நம்ம டென்ஷன் எல்லாம் ஃப்ரீயா நிம்மதியா ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்ல. நாங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டோம், இன்னைக்கு இதை முடிச்சுட்டு தான் கிளம்ப போறோம். தன் கரங்களை நீட்டிக்கொண்டு மகிழ்ச்சியாக மந்த்ரா உரைத்தாள். ஹே மந்த்ரா, ஏற்கனவே நமக்காகத்தான் ஆரூரன் இங்க இருக்காரு, இதுல கூட கொஞ்சம் நேரம்னா பாவண்டி என்று அவளுக்கு மட்டும் கேட்குமாறு கூறினாலும் தன் கைபேசியை நோண்டிக் கொண்டிருந்த ஆரூரனின் காதில் நன்றாகவே விழ கேட்காதது போல் இருந்தான். கிளாரா இங்க வாயேன்.
இவ என்ன சொல்றான்னு பாத்தியா? ரெண்டு நாளுக்கு முன்னாடி வர சீனியரை திட்டிக்கிட்டே இருந்தா, இப்ப என்னடானா சப்போர்ட் பண்றா. மெல்ல குசு குசுவென பேசிக்கொள்ள, அதானே சம்திங் ராங், நான் பாத்துக்கிட்டு தான் இன்னைக்கு இருந்தேன், நீ சீனியர கூற வர எங்கே அவன் செவியில் விழுந்து விடுமோ என்ற நினைப்பில் வேகமாய் தோழியின் வாயினை பொத்தினாள். இப்ப என்னடி, இன்னைக்கே முடிக்கணும் அவ்வளவுதானே, முடிச்சிடலாம் வாங்க என்றவளோ அவர்களின் பேச்சினை திசை திருப்ப தங்களின் வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். அன்று வழக்கத்திற்கு மாறாக வெகு நேரம் செல்ல அவர்களுக்காகவே தன் நேரத்தை கூட விட்டு உதவினான். அவனின் இந்த செயல் சஞ்சனாவை என்னவோ செய்ய தன் இதயத்தை கொடுத்து முழுதாய் தன்னை துளைத்தது போன்று உணர்ந்தாள். விழிகோ அவனிடம் சரணடைய இமைகளோ மூடினால் கூட அவனே தெரிவது போல் தோன்ற உலகமே மறந்தாள். அவனுக்கோ தெரியாமல் அவனை தான் காதலிக்கிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை அவனிடம் இழக்கிறோம் என்பதை முழுதாய் உணர்ந்தவளோ அவனின் முகத்தை காண அதே நேரம் அவனும் அவளைக் கண்டு புருவம் உயர்த்தினான். தான் காணும் போதெல்லாம் ஆரூரனிடமிருந்து இந்த செய்கை மட்டுமே கிடைக்க ஒரு வழியாக முடித்துவிட்ட நிம்மதியில் இருந்தனர் தோழிகள் இருவரும். Thanks senior, உங்க ஹெல்ப் இருந்ததாலதான் சீக்கிரமே முடிச்சிட்டோம். எங்களால இந்த நாலு நாள் உங்களுக்கு அதிக கஷ்டம் இருந்திருக்கும். நீங்க எங்களுக்கு பெரிய உதவி பண்ணிருக்கீங்க senior. It's okay, all the best. சீக்கிரம் ப்ரெசன்டேஷன் ரெடி பண்ணி சக்சஸ்ஃபுல்லா முடிங்க, ஓகேவா? ஷோர் சீனியர், நாங்க ஒரு சின்ன ட்ரீட் வைக்கலாம்னு நினைக்கிறோம் உங்களுக்காக. நாளைக்கு நீங்க ஃப்ரீயா சீனியர்? அதெல்லாம் எதுக்கு, வேண்டாமே. சரி, ரொம்ப நேரமாச்சு, நீங்க போங்க, எனக்காவது பார்க்கலாம். ஓகே சீனியர் ஜி, அப்ப நாங்க கிளம்புறோம் என்று மாறி மாறி பேசி இருவரும் கிளம்ப அவர்களின் பின்னே சென்ற சஞ்சனா வெளியேறும் நேரம் திரும்பி அவனை கண்டாள். அவளின் இதழில் நிலைத்திருந்த புன்னகை அவனின் மனதில் அவனையும் அறியாமல் ஆழமாக பதிய கையசைத்து விடை பெற்றாள் சஞ்சனா. நன்றி.